அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எத்தனையோ மைகளை பற்றி நிறைய காணொலி வெளியிட்டிருக்கோம். தொழிலுக்கான மைய, வசிய மைய, தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடியது, பணத்தை ஈர்க்கக்கூடியது, நோய்வாயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய பல்வேறு வகையான மைகளை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். அதனுடைய விளக்க முறையும் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கோம். அதுமாரி நிறைய பேர் பயன்படுத்தியும் நம்மக்கிட்ட வாங்கியும் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. அதுக்கு முதல்ல நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்றைக்கி சொல்ல போகிற மையினுடைய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஊரையே வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஊசிகாந்தம் மை. இந்த ஊசிகாந்தம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற மேக்கனெட்டு மற்ற காந்தங்களுக்கு இருக்கிற ஈர்ப்பு சக்தியை விட ஒரு ஆயிரம் மடங்கு அதிகமான ஈர்ப்பு சக்தி உள்ளது தான் ஊசி காந்தம். பென்சிலுக்குள்ளே வந்து கருப்பு கலரில் ஒரு நீடில் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். பின்னு இருக்கு பாருங்க ஊக்கு, ஒரு இருபத்தி ரெண்டு ஊக்கு, ஒன்று பின்னாடி ஒன்று, ஒன்று பின்னாடி ஒன்று, ஒன்று பின்னாடி வச்சு அந்த மொத ஊக்கில் வந்து நம்ம அந்த ஊசி காந்தத்தை வச்சு அந்த இருபத்தி ரெண்டு ஊக்கும் ஒன்றா நிற்கும். இது மற்ற காந்தங்கள் எல்லாம் அந்த இருபத்தி ரெண்டு ஊக்கும் ஒன்றா நிற்காது. அப்பேற்பட்ட ஊசி காந்தம். அந்த ஊசி காந்தம் இருந்தால் எலும்புச்சம்பழத்தை லிஃப்ட் பண்ணி காமிக்கலாம், எலும்புச்சம்பழத்தை மேலே தூக்கி காமிக்கலாம், தேங்காவை சுத்த விடலாம், இன்னும் பல்வேறு அமானுஷங்கள் பண்ணலாம். அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருள். மாந்திரிகத்தில் மை தயார் செய்கிறதுக்கு ஊசிகாந்தம் மிக மிக அவசியம்.
அது கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆள்கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. சில பேர் ஓட்டு காந்தத்தை கொடுத்துருவாங்க, இதுதான் ஊசி காந்தம். அப்படி இல்லை, ஓட்டு காந்தம் வேறு, நம்ம டிவி ரேடியோ வேறு பொருள்களில் இருக்கிற மேக்கனெட்டு வேறு, ஊசி காந்தங்கிறது வேறு. அதுமாதிரி புதையல் விஷயங்களை எடுக்கிறதுக்கோ பார்க்கறதுக்கோ ஊசிகாந்தம் தேவைப்படும். அமானுஷம் பண்ணுறதுக்கு ஊசிகாந்தம் தேவைப்படும். பேய் பிசாசு காற்று கருப்புலேருந்து விலகிறதுக்கு ஊசிகாந்த மை தேவைப்படும். இப்போ இந்த ஊசிகாந்த மையை எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தரு புனுகு ஜவ்வாது அரகஜ குங்குமம் கோரோஜன தொட்டால்வாடி நிழல்வாடி தேகவட்ட மயில் தோகை வெள்ளருக்கம் வேறு நிலம்புரண்டி வேறு, அப்புறம் கருஞ்சீரகம் வெண்கடுகு வசம்பு அதிமதிரம், வேப்ப மரத்தினுடைய பட்டை, அரச மரத்தினுடைய பட்டை, ஆலமரத்தினுடைய பட்டை, பனைமரத்தினுடைய வேறு, தென்னை மரத்தினுடைய வேறு, சென்னாயுருவி, சாதாநாயுருவி, முசுமுசுக்க, பலாமரம் வேர்பலாவினுடைய கொட்டை ஒரு பத்து பதினஞ்சு, இது எல்லாத்தையும் சேகாரம் பண்ணி ஒரு நிழலில் பதப்படுத்தி அதுக்கு பிறகு இந்த ஊசிகாந்தம் ஐம்பது கிராம் இந்த பொருள்களோட மிக்ஸ் பண்ணி ஒரு உரல்ல போட்டு நல்லா இடித்து அதை தூளாக்கி அதுக்கு பிறகு அது கூட பச்சை கற்பூரத்தை இட்டு கருக்கி காராம்பசுனுடைய நெய் இல்லைன்னா சுத்தமான பசு நெய்யை விட்டு குழப்பி அதை மைய மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு பிறகு ஒரு டப்பாவில் அடைச்சி ஒரு வாழை மேலே வச்சு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை வேத மந்திரங்கள் ஜெபிச்சு படையல் போட்டு ஒரு பதினோரு நாள் பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு இந்த மைட்டப்பாவை மயான கரைகளை கொண்டு வச்சு அங்கே ஒரு சேவல் அறுத்து பதினோரு முட்டை பலியிட்டு ஊமத்தங்காய் பலியிட்டு எலுமிச்சம்பழம் பலியிட்டு பூசணிக்காய் பலியிட்டு இந்த மைய ஒருத்தருடைய நெத்தியில் வச்சுட்டு போனால் அந்த ஊரே வசியம். ஸ்திரீ வசியம், பெண்கள் வசியம், பண வசியம், மனைவி வசியம், தொழில் வசியம், குலதெய்வ வசியம், விபரீத ராஜயோக வசியம், இப்படி பல்வேறு வசியங்களுக்கு இது பயன்படுது. இதை இல்லாமல் ஒரு மந்தமான நிலை இருக்கா பயன்படுத்தலாம், தொழில் முடக்கம் இருக்கா பயன்படுத்தலாம், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா பயன்படுத்தலாம், ஏதேனும் குடிப்பழக்கத்தில் இருக்காங்களா அதிலிருந்து விடுபட பயன்படுத்தலாம், கள்ள தொடர்பில் இருக்காங்களா பிரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்படி பல்வேறு விஷயங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சொன்ன பொருளெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்களே சேகாரம் பண்ணி இந்த மையம் நான் சொல்கிற முறைப்படி பூஜை இதெல்லாம் பண்ணி நீங்கள் டெய்லி பயன்படுத்தலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட கிடைக்குமானா தாராளமாக வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த மை வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது, நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, நல்லா பலன் இருக்குன்னு சொன்னத்தின் பேரில் தான் இதை நம்ம காணொலியாக வெளியிடுறோம். நம்மளை நேரில் சந்திக்கிறவங்களுக்கு மட்டும் இதை பிரத்யேகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக இப்போ இதை நம்ம காணொலியாக வெளியிடுறோம். தேவைங்கிற நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி கம்மியான ரேட்டில் இந்த மை வராது. அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். சம்மந்தம் இல்லாமல் ஃபோன் பண்ணி உங்கள் நேரத்தையும் வீணடித்து என் நேரத்தையும் வீணடிக்காதீங்க. தேவைங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஏறத்தாழ ஒரு இரநூறு வகையான பிரச்சனைகளை சரி செய்யும். உங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஏற்படுகிற ஒரு இரநூறு முந்நூறு பிரச்சனைகளை இது சரி செய்யும். இது இதுதான் நான் சொல்ல வரலை. பர்டிகுலராக ஒரு முக்கால்வாசி பிரச்சனையை நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். இதை தாயத்துக்குள்ளே அடைச்சும் நீங்கள் கட்டிக்கலாம். வலது கையிலையோ இடுப்புலையோ கழுத்துலையோ தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மை வாங்குறவங்களுக்கு ஐம்பொன்னால் செஞ்ச மகாஸ்ரீ சக்கரம் இலவசமாக கொடுக்கப்படுது. அது கூட சேர்ந்து வரும். சரியா? அதனால் தேவைங்கிற நீங்கள் மட்டும் ஃபோன் பண்ணி தயவு செய்து உங்கள் நேரத்தை வீணடிக்க என் நேரத்தையும் வீணடிக்காதீங்க. தேவையாக ஃபோன் பண்ணுங்கள். இது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். மற்றபடி நான் கம்மியான ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இது கிடைக்காது. சரிங்களா? இது ரொம்ப ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப பொருள் செலவுகள் அதிகமாகி போச்சு, நேர செலவுகள் அதிகமாகி போச்சு, மந்திர உச்சாடனங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். அதனால் இதனுடைய விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவைங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். என்னிடம் இருப்பது மிக கம்மியான ஸ்டாக்கு உள்ளது. ஏன்னா இது வந்து ரொம்ப நிறையா நீங்கள் நூறு ஐநூறு டப்பா ஆயிரம் டப்பா நூறு டப்பாலாம் ரெடி கம்மியாக ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோ என்ன பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.